ஷாலோம், உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக.
குறிப்பாக கணவன் மனைவியாக இருக்கிறவர்களுக்கு இது ஒரு ஆலோசனை நேரமாக இருப்பதனால் எல்லா கணவன் மனைவியும் இந்த நேரத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக நாங்கள் இதை பேசி முடிக்கிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம், சாலிட்டான ஒரு 10 நிமிஷம் நீங்கள் எங்களுக்கு டைம் கொடுங்க. இதன் மூலம் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு கர்த்தர் பெரிதான ஒரு மாற்றத்தை செய்ய போகிறார். நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. உங்கள் குடும்ப உறவு நல்லா இருந்தாலுமே எல்லாமே நல்லாயிரும். உங்கள் பிள்ளைங்க, உங்கள் எதிர்காலம், உங்களோட பொருளாதாரம் எல்லாமே சரியாயிரும். ஸோ உங்கள் குடும்பத்தை நல்லாக்குறதுக்காக இந்த திங்கக்கிழமை, ஒவ்வொரு திங்கக்கிழமையும் அன்பான திங்கக்கிழமை என்று இந்த நாளில் உங்களோட நாங்கள் பேச இருக்கிறோம். God bless you.
Okay, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி சொல்ல போகிறேன். LOVE, love. லவ்னாலுமே இந்த கணவன் மனைவி உறவில் நான் பார்த்ததில் என்ன ஒரு ரகசியத்தை நான் அறிஞ்சு கொண்டேன்னா, இந்த உலகத்திலேயே வந்து சலிக்கவே சலிக்கவே கூடாது, சலிக்க முடியாது, சலிக்க கூடாது. நீங்கள் வந்து அந்த உறவு தான், கணவன் மனைவி உறவு தான் வந்து எப்போதுமே வந்து சலிக்க ஒரு இல்லாத ஒரு சலிப்பு இல்லாத ஒரு இடத்துல இருக்க வேண்டிய ஒரு காரியம்னா கணவன் மனைவி உறவு மட்டும்தான்.
சலிப்பு தரணும், சலிச்சு போயிடக்கூடாது.
எஸ்,
மனைவியை நேசிக்க சலிச்சு போயிடக்கூடாது. மனைவிக்கு I love you சொல்ல சலிச்சு போகக்கூடாது. சலிச்சு போகக்கூடாது. எந்த விஷயத்துலையும் மனைவி கூட எங்கேயாவது போகிறதுக்கு சலிச்சிக்க கூடாது. சலிப்பு தட்டவே கூடாது. அதே போல் தான் எல்லா விஷயத்துலையும் ரெண்டு பேரும் பேசிக்கிறதுலையும் சரி, டேட்டிங் போகிறதுலையும் சரி, ஒன்றா படுக்கிறதுலையும் சரி, சலிச்சு போகவே கூடாது. சலித்து போகாத உறவு தான்.
கணவன் மனைவி உறவு. Thank you.
Okay, கடந்த முறை உங்களுக்கு ஒரு முக்கியமான ஆலோசனை சொன்னோம். கணவன் மனைவி வாரத்துக்கு ஒரு முறை டேட்டிங் போகணும். டேட்டிங் போகிறதுனா என்னென்னா, சிறப்பான ஒரு நேரத்தை ரெண்டு பேருமே தேர்ந்தெடுத்து குவாலிட்டியான ஒரு நேரத்தை, ஒரு தரமான நேரம், அதாவது கணவன் மனைவிக்கு மட்டும் நேரம் கொடுக்குற ஒரு நேரம், மனைவி கணவனுக்கு மட்டும் கொடுக்க வேண்டிய ஒரு நேரம், வாரத்தில் ஒரு நாளாவது அப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து இருவரும் கணவன் மனைவியாக அந்த நேரத்தில், அதில் ஒரு நாள் முழுசும் அந்த கணவனுக்கு மனைவி கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஆனால் அட்லீஸ்ட் ஒரு 3 மணி நேரமாவது, 3 மணி நேரம், ரொம்ப டைம் குறைவானா நல்லா இருக்காது. குறைஞ்சது 3 மணி நேரமாவது கணவன் மனைவியாக தனியாக வேறு யாரையும் யோசிக்காமல், வேறு எதையும் யோசிக்காமல் இருவரும் ஒரு நேரத்தையும் ஒரு இடத்தையும் தேர்ந்தெடுத்து ஒருவருக்கொருவர் மனதை பகிர்ந்து கொள்வதும், உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதும், தங்கள் தேவைகளை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு நேரத்தை கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் நினைக்கக்கூடாது உங்கள் குடும்பத்தோட பிரச்சனைகள் தன்னால் சரியாயிரும் அல்லது குடும்பத்தோட காரியங்கள் தன்னால் சரியாகும். No no no. Intentionally ஒரு உள்நோக்கத்தோடு நீங்கள் உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு போகணும் தனியாக ஒரு இடத்துல மீட் பண்ண ஒரு 3 மணி நேரம். அது உங்கள் வீட்டிலேருந்து வெளியில் புறப்படுறது ரொம்ப நல்லது.
வீட்டில் எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு நேரத்தில் பேசுகிறது, அடிக்கடி பேசுகிறீங்க நீங்கள், எனக்கு தெரியும். ஏதோ ஏதோ பேசுகிறோம் கணவன் மனைவியாக, அல்லது மனைவி கணவன்கிட்ட ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, சண்டையும் போடுறோம், அல்லது சந்தோஷமாகவும் இருக்கிறோம். ஆனால் கணவன் தன் மனைவிக்கு மட்டும் கொடுக்குற ஒரு நேரம், மனைவி தன் கணவனுக்கு மட்டும் கொடுக்குற நேரம், வாரத்தில் 7 நாளில் ஒரு 3 மணி நேரம் நீங்கள் தேர்ந்தெடுக்க தவறிவிட்டால் உங்களோட உறவில் இணைப்பு, பந்தம் இது உருவாகாமலே போய்விடும். நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் இதுதான். தண்டவாளம் இருக்குல்ல, ரயில்வே ட்ராக், அது பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், அதுக்கு மேலே ரயில் போகும். ஆனால் இந்த 2 தண்டவாளத்துடைய கம்பிகள் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டவே ஒட்டாது. அப்படி தான் ஒரே வீட்டில் இருப்போம், ஒரு பாசமோ பந்தமோ இணைப்போ இல்லாத மாதிரி இருப்போம். அப்படி எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது, எத்தனை தேவ பிள்ளைகள் அப்படி வாழ்கிறாங்க, எத்தனை தேவ ஊழியர்கள் அப்படி வாழ்கிறாங்க. 2 பேரும் சேர்ந்து ஊழியத்துக்கு போவாங்க, 2 பேரும் சேர்ந்து பாசமாக பந்தமாக லவ்வாக அவங்க 2 பேர்த்துடைய அன்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏங்குறது, மிஸ் பண்ணுறது, இதெல்லாம் இல்லாமல் போச்சு. அதான் அவங்க சொன்னாங்க, என்ன செய்யணுமா கணவன் மனைவி உறவு?
கணவன் மனைவி உறவு வந்து சலிச்சே போகக்கூடாது.
அப்போ மிஸ் பண்ணணும், ஒருத்தர் ஒருத்தரை மிஸ் பண்ணணும், ஒருத்தருக்காக ஒருத்தர் ஏங்கணும், ஒருத்தர் ஒருத்தரை தேடணும். இந்த எத்தனை வயசானாலும் தேடணும், எத்தனை வயசானாலும். நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்னு போயிடக்கூடாது. கொஞ்சம் நல்லா தான் போணுச்சு, நடுவில் கொஞ்ச நாளாக அப்படியே போச்சு அப்படிங்கிற. நடுவில் எந்த பக்கத்துலேயும் உங்களுடைய லவ் பக்கத்தில், உங்களுடைய அன்பின் பக்கத்தில் ஒவ்வொன்றிலையும் ஒரு எழுத்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அதான் சலிச்சு போகாத ஒரு அன்பு இருக்கணும்னு என்னோட மனைவி சொன்னாங்க. சரி, இந்த 3 மணி நேரம் டேட்டிங் போகும் பொழுது சண்டை போடக்கூடாது, அங்கே சம்பாஷிக்கணும். சம்பாஷணை வேற, சண்டை வேற. சண்டை தான் எப்போதும் போடுறோமே. ஒரு உணர்வுகள் தூண்டப்பட்டுருச்சுன்னா, கவலையோ அல்லது கோபங்களோ தூண்டப்பட்டுட்டா, அப்போது நீங்கள் பகிர்ந்து கொள்கிற எந்த வார்த்தையும், நீங்கள் அப்செட் ஆன பிறகு நீங்கள் சொல்கிற எந்த விஷயமும் உங்கள் கணவனுடைய உள்ளத்தின் ஆழத்துக்குள்ளே போக போகிறது இல்லை. அல்லது உங்கள் மனைவியை நீங்கள் அப்படி ஏதாவது அவங்களோட மூட் அவுட் ஆக்கிட்டீங்கன்னா, நீங்கள் சொல்கிற எந்த சத்தமும் அவங்கள்ட்ட போய் சேராது. நீங்கள் பேசுகிற அந்த வார்த்தையின் தொனியும் நான் பேசின அந்த வார்த்தையோடைய உணர்வும் தான் அவங்கள போய் தாக்குமே ஒழிய, நீங்கள் பேசின கருத்து அவங்க மனசில் போய் சேராது. கருத்து மனசில் போய் சேரணும்னா தனிமையான ஒரு நேரத்தை தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் எப்போதும் பைக்கில் போகும்போது, காரில் போகும்போது, அல்ல எங்கேயா போகும்போது சில வார்த்தைகளை பேசிக்கிட்டு தான் போகிறீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் டீப்பான கன்வர்சேஷன் இருக்கா உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும்? ஆழமான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுகிற உரையாடல் இருக்கிறதா? உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிற உரையாடல் உங்களுக்கு உங்கள் மனைவிக்கு இருக்கிறதா?
மனைவிக்கு கணவனுக்கு இருக்கிறதா? அப்படி இல்லாவிட்டால் என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்?
சரியான ஒரு நேரத்தை தேர்ந்தெடுக்கணும். ரொம்ப லேட் ஆக்கிறாதீங்க.
இங்கே
இந்த வாரம் வாரம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் அதுக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாம்.
அதுதான் ரொம்ப முக்கியம். நான் ஒரு சில கணவன் மனைவிட்ட பேசிட்டு வரேன். அவங்க வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி செய்யறதுக்கு முயற்சி எடுக்கிறோம், வீட்டில் தான் ஒன்றா இருக்கிறோம், பேசுகிறோம் அப்படின்னு. இல்லை இல்லை, அது இல்லை. நீங்கள் ஒன்றா இருக்கலாம், பேசலாம், ஒன்று குடும்பத்தில் இருக்கலாம். ஆனால் ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் போய் உக்காந்து பேசுங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல நல்ல ரிசால்ட்டுகளை நீங்கள் பார்க்க முடியும்.
என் கூட இருக்கிற பாஸ்டர்களுக்கும் சரி, எங்கள் சர்ச்சில் இருக்கிற விசுவாசிகளுக்கும் சரி, எல்லாருக்குமே இது ஒரு கட்டளையாக நான் பிறப்பித்திருக்கிறேன். இது எல்லாத்திலையும் கட்டளையாக எல்லாருமே வாரத்தில் ஒரு நாள், எல்லா சர்ச் மெம்பரும் எல்லா பாஸ்டர்களும் வாரத்தில் ஒரு நாள் தன் மனைவியோடு தன் கணவனோடு 3 மணி நேரம் அல்லது 4 மணி நேரம் தனியாக நேரத்தை செலவு பண்ணணும். எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத ஒரு நேரம், 2 பேரும் உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிற நேரம். ஆரம்பத்தில் நீங்கள் போகும்போது உண்மையான உணர்வுகளை அங்கே பகிர்ந்து கொள்வீங்களான்னு தெரியாது. ஆனால் போக போக ரொம்ப டீப்பாக லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு உணர்வோட எல்லாரும் ஆசையோட தேவையோட கவலையோட ரொம்ப கோபத்தோட வாழ்ந்துக்கிட்டே தான் போயிட்டே இருக்கிறோம். ஆனால் அதை சொல்கிறோமா ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்படி ஒரு நேரம், நிறைய நேரம் இருந்தால் தான் அதெல்லாம் பேச முடியும். நீங்கள் நினைக்க கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் கொட்டிடுவாங்கன்னு கொட்ட முடியாது. பேசிக்கிட்டே இருக்க, அதுவும் வார வாரம் போக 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 புது புது காரியமாக நீங்கள் பேசி ஒருத்தர் ஒருத்தர் பாசமாக இருப்பீங்க. உங்களோடு இருக்கிற எல்லாருமே நல்லா இருப்பாங்க, உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, எல்லாம் நல்லா இருப்பாங்க. நீங்கள் போய் பேசும் பொழுது, நீங்கள் போய் உங்கள் மனைவி கூட கன்வர்சேஷனில் பேசும்போது அல்லது அவங்கள தனியாக கூட்டி போகும் பொழுது போய்கிட்டே இருங்க. அதனால சில விஷயங்களை பேசுவீங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்து இருவருமே முகத்தை முகத்தை பார்த்து எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல், ஒரு நபர் பேசும்போது இன்னொரு நபர் குறுக்க பேசாமல், அல்லது அவங்க சொல்கிற ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுக்கு உடனே பதிலை கண்டுபிடிச்சி பதிலை பேசாமல், ஒரு ஆள் என்ன உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிறான்னு அவங்களுடைய இடத்துல இருந்து அந்த உணர்வுகளை எடுக்கணும் வெளியில். ஒரு காரியம் தெரிஞ்சுக்கங்க, எல்லா கணவன்மாரும் உங்கள் மனைவி உள்ளத்தில் உள்ளதை கொட்டிட்டாலுமே நல்லாயிருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் பதிலெலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பதில் கொடுக்கணும் கூட அவசியம் இல்லை. ஆமாவான்னு கேட்டால் போதும், ஆமாவா சரி.
ஓகே, என்னன்னா இந்த பேசுகிறோம் பேசுகிறோம் பேசுங்கன்னு சொல்கிறோம்ல, ஆக்சுவலி வந்து என்னென்னா இந்த உள்ளத்தில் இருக்கிற உணர்வுகள், அந்த உணர்வுகள் கசப்பான உணர்வுகள், சந்தோஷமான காரியங்கள், கோபமான காரியங்கள், இதெல்லாம் வந்து பேசுகிற இடம்தான்.
ம் ம்
அதை பற்றி தான் ரொம்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அந்த உணர்வுகள் உள்ளத்தில் இருக்கிற அந்த டீப்பான ஆழத்துக்குள்ளே பதிஞ்சு கிடக்கிற காரியத்தை வெளியே கொண்டு வர்றது தான் அந்த நேரத்தில் உள்ள சம்பாஷணைகள்.
சூப்பர்.
அந்த மாதிரி பாஸ்டர் நான் வந்து ஒரு 6 கேள்வி நீங்கள் அந்த மாதிரி பேசும்போது 6 கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். டைம் பத்தலை, என்ன நான் கொஞ்சம் கூட பேசலாம், ஆனால் நீங்கள் நேரம் எடுத்து போய் அதை கேட்பீங்களான்னு தெரியாது. இருந்தாலும் அது அடுத்த வாரம் நான் அந்த 6 கேள்விக்கு நேரடியாக போயிடுறேன். ஆனால் முதலாவது உங்கள் கணவனோ மனைவியோ ஒரு டேட்டு தேர்ந்தெடுக்கிறீங்களா? ஒரு டே தேர்ந்தெடுக்கிறீங்களா? உங்கள் கணவன்கிட்ட போய் கேளுங்க, நான் ஒரு டேட்டு உங்களோட வார வாரம் உங்களுக்கு ஒரு டே, எந்த டேன்னு தேர்ந்தெடுங்க. இப்போ நாங்கள் மண்டே தேர்ந்தெடுத்திருக்கோம், திங்கக்கிழமை. அதனால் லவ்லி மண்டேன்னு சொல்கிறோம், திங்கக்கிழமை தேர்ந்தெடுத்திருக்கோம். நீங்கள் சனிக்கிழமை தேர்ந்தெடுக்கலாம், லவ்லி சாட்டர்டே போகலாம். லவ்லி சண்டே சர்ச்சுக்கு போயிட்டு நம்ம போவோம். அல்லது சர்ச்சுக்கு சில பேருக்கு ஈவினிங் சர்ச்சாக இருக்கும், ஈவினிங் பின்னேரமாக இருக்கும். நீங்கள் காலையில் நம்ம சாப்பிட்டுட்டு வாங்க, தனியாக போகலாம், பேசுவோம், அப்படி இருக்கலாம். சனிக்கிழமை பேசலாம். அல்லது நீங்கள் காலையில் வேலை செஞ்சுட்டு ஈவினிங்கில் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி முழுசும் உன்னோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோன்னு நேராக வீட்டுக்கு வந்த உடனே பிள்ளைகள் யாராவது இருந்தாங்க பிள்ளைங்களை செட்டில் பண்ணணும். நீங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகாத ஒரு நேரத்தை நீங்கள் கண்டே பிடிச்சாகணும். பிள்ளைகளை யார்கிட்டயாவது விட்டுட்டு போகணும். கை குழந்தையாக இருந்தாங்கன்னா பரவாயில்ல, கூட்டிகிட்டு போங்க. ஆனால் முடிஞ்ச அளவு கை குழந்தைகளை கூட நீங்கள் யார்கிட்டயாவது விட்டுட்டு போனீங்கன்னா நல்லது. ஒரு வாரத்துக்கு 3 ஹவர் தானே விட்டுட்டு போங்களேன், 3 மணி நேரம் தானே யார்கிட்டயாவது விட்டுட்டு போங்க. ஹெல்ப் பண்ணுங்கள், சொல்லுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள், நானும் எங்கள் ஹஸ்பண்டும் நாங்கள் மீட் பண்ணணும் அப்படி சொல்லுங்கள். இந்த மாதிரி போங்க. உங்களுடைய குடும்ப உறவுக்காக, கணவன் மனைவி உறவுக்காக யாரை வேண்டுமானாலும் தியாகம் பண்ணுங்கள், எதை வேண்டுமானாலும் தியாகம் பண்ணுங்கள். பாஸ்டர்களே, ஊழியங்களை தியாகம் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் ஃபோன் யூஸ் பண்ணுறதை தயவு செய்து தியாகம் பண்ணுங்க. 3 மணி நேரம் தானே, அந்த 3 மணி நேரத்தில் ஏதாவது பிரேக் எடுத்தீங்கன்னா, கொஞ்சம் டைம் எடுத்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஃபோன் பார்க்கணும்னா கொஞ்ச நேரம் பார்க்கணுன்னா பாருங்கள். ஆனால் நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. அது மனைவியோட அனுமதி இல்லாமல் செய்யாதீங்க. மனைவிக்காகவே அந்த நேரம். நான் சொல்கிற 3 மணி நேரம் பத்தாதுங்க, 4 மணி நேரம் தேவை. அதோடு கொஞ்சம் நேரம் அதிகம் தேவை. அதனால் இருக்கிற நேரத்தில் முதலாவது ஒரு டேட்டை, ஒரு டைமை நீங்கள் 2 பேரும் தேர்ந்தெடுத்தே ஆகணும். உங்களுக்கு உங்கள் மனைவி முக்கியம்னா தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு உண்மையிலே உங்கள் கணவர் முக்கியம், உங்கள் குடும்பம் முக்கியம், கர்த்தர் முக்கியம்னா தேர்ந்தெடுங்க. டே டைமை தேர்ந்தெடுங்க. ரெண்டாவது, நீங்கள் அந்த தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அன்னைக்கு எஃபர்ட் எடுக்கணும். நாளைக்குன்னா இன்னைக்கு மற்ற அப்பாயின்மெண்ட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணணும், மற்ற காரியங்கள்லாம் கேன்சல் பண்ணணும். அன்றைக்கி சமைக்கலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வெளியில் சாப்பிட்டுக்கோங்க, இல்லை சீக்கிரமாக சமைச்சிட்டு வந்துடுங்க. அந்த நேரத்தில் டைமை மீட் பண்ணுற டைமுக்காக சில பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி வரும்பொழுது ஒருத்தர் ஒருத்தரை பாராட்டுங்க. இன்றைக்கி என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வந்ததுக்காக நன்றி சொல்லுங்கள். பேசுறதுக்கு முன்பதாக இதை பேசுங்க, ரொம்ப thanks இன்னைக்கு என் கூட வந்ததுக்காக.
முடித்த பிறகு நிறையா சொல்ல வேண்டிய காரியம் நிறையா இருக்கும். சந்தோஷமாக பேசின காரியத்தை ஆமாம் இப்படி பேசணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்கே ஒரு உள்ளத்துல இருந்த ஒரு சம்பவங்கள்லாம் வெளியே வந்துக்கிட்டே இருக்கும் அந்த நேரத்தில். பற்றியா முதல்ல அந்த மாதிரி காரியம் பேசணும், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் பேசானா கூட அது தன்னால் வரும்.
தன்னால் வரும்.
தன்னால் வரும். ஸோ கண்டிப்பாக.
உள்ளத்தின் நிறைவு வாய் பேசும்ல, உள்ளத்தில் என்ன நிறைஞ்சிருக்கோ வெளியில் வரும். ஆனால் ரொம்ப ஞானமாக, அறிவாக, பொறுமையாக வார்த்தைகளை சரியாக சூஸ் பண்ணி ஒருத்தர் ஒருத்தரோட பேசணும். இல்லாட்டினா நீங்கள் போன விஷயங்கள் அது வந்து மனசை கஷ்டப்படுத்துகிற விஷயங்கள், அது எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த 2-3 வாரம் நான் அதை குறித்து தான் பேச போகிறேன். நீங்கள் அடுத்த வாரத்தில் என்னோடு கூட இருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ ஒருத்தர் ஒருத்தரை பாராட்டுங்க. போனோன்னே என் கூட வந்தீங்க, ரொம்ப நன்றி சொல்லுங்கள். ரொம்ப பேர் அவங்களுடைய குறைகளை வச்சு நம்ம நிறைய விஷயங்களை பேசிட்டோம். அவங்க செஞ்ச ஒரு சின்ன சின்ன நல்ல விஷயத்தை அவங்கள்ட்ட சொல்லாமல் போயிட்டாங்க. சின்ன சின்ன நல்ல விஷயம் செஞ்சுருப்பாங்க, ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம பாராட்டாமல் போயிட்டோம், நன்றி சொல்லாமல் போயிட்டோம். ஹஸ்பண்ட் தானே, என்ன பாராட்ட வேண்டியது, அது அவரோட கடமை தானே, செஞ்சுட்டு போட்டோம். அப்படிலாம் போகக்கூடாது. இதே மனைவினா இதை செய்யணும் அப்படின்னு சொல்லாது. எல்லா விஷயத்தையும் பாராட்டுங்க. ரெண்டு பேரும் உடலுறவில் ஈடுபடுற விஷயங்களை பாராட்டுங்க. ஒரு மனைவி தன்னோட உடலை கொடுக்குறா, ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை நேசிக்கிறான், நேசித்து அதை அவன் வந்து தன்னை உரிமையாக்கி கொள்ளுகிறான். நன்றி சொல்லுங்கள். எது அது நல்லா இருந்துச்சு நன்றி சொல்லுங்கள். எது இதில் எதிர்பார்க்குறீங்க நன்றி சொல்லுங்கள். பண விஷயத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையும் சரி, நன்றி சொல்லுங்கள், பாராட்டுங்க. God bless you. அடுத்த வாரம் ஒரு 6 கேள்விகளை நீங்கள் இந்த மாதிரி சம்பாஷிக்கும் போது கேட்டிங்கன்னா உறவுகள் இன்னும் வலுப்படும். அதை நான் அடுத்த வாரம் பேசுகிறேன். God bless you. Pray பண்ணுறீங்களா?
God bless you. Okay, நம்ம ஜெபிப்போம். பிதாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நல்ல தகப்பனே, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லா கணவன் மனைவியும் அப்பா இந்த வேலையில் அப்பா நாங்கள் ஒருமித்து நாங்கள் எல்லாரையும் அப்பா உடைய சமூகத்தில் நாங்கள் வைக்கிறோம் ராஜா. அப்பா கணவன் மனைவியை ஆசீர்வதிங்க தகப்பனே. எங்கெல்லாம் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே பிழை செய்தோமோ, தவறு செய்தோமோ, எந்த இடத்துலெல்லாம் நாங்கள் ஆண்டவரே உம்மை விட்டு நாங்கள் தூரமாக இருந்தோமோ அந்த உறவில் கர்த்தாவை இந்த நாளில் இணைக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வதிங்க தகப்பனே. அவர்களுக்குள்ள உள்ளத்தில் இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் காயங்கள், அன்புகள் ஆண்டவரே கர்த்தாவை இன்னும் அன்புகள் பெருகட்டும், காயங்கள் எல்லாத்தையும் ஆற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உடன்படிக்கை உறவில் ஆண்டவரே இன்னும் அப்பா, இன்னும் ஆண்டவரே அன்பின் ஆழத்துக்குள்ளே இன்னும் பெருக்கத்தை கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லா கணவன் மனைவிகளும் ஆசீர்வதிங்க. புதிதாய் ஆண்டவரே கல்யாணம் பண்ண போகிற ஆண்டவரே, திருமணம் பண்ண போகிற ஆண்டவரே உறவுகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த உறவில் ஆண்டவரே அவங்களை இன்னும் பலப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவர்களுக்குள்ளே இருக்கிற அன்பின் ஆழங்கள் இன்னும் பெருகட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய திருமண உடன்படிக்கை உறவை ஆண்டவரை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அன்பின் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்,
ஆமென். நீங்கள் 2 பேர் எங்கே கூடுறீங்களோ உங்கள் நடுவில் கர்த்தர் இருக்கிறார்.
ஆமேன்,
எங்கே இதுக்காக ஒரு பிரயாசப்பட்டு 2 பேரும் ஒரு இடத்துக்கு போகும் பொழுது கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து உங்களோட பந்தத்தை அவர் நடுவில் நின்று ஆசீர்வதிப்பார். முப்பரி நூல் சீக்கிரம் ஆறாது.
ஆமேன்.
நீங்கள், உங்கள் கணவர், கர்த்தர் 3 பேரும் சேர்ந்து ஒரு முப்பரி நூலாக இருப்பீர்கள். அறுந்து போகவே மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. God bless you.
God bless you.